வாழ்க்கையில் துன்பப்படுறவங்க, வேதனைப்படுறவங்க, பில்லி சூனியம் இப்படி பாதிக்கப்பட்டவங்க, நான் முட்டுப்பள்ளியில் மந்திரிச்சு வச்ச தாண்டினவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு எளிய பரிகாரம் தான் அந்த பரிகாரம். இந்த ஊமத்தங்காயை நீங்கள் பிடுங்கி இந்த முனி பகுதியை நீங்கள் அறுத்துட்டு இதுக்குள்ளே இருக்க விதையை நீங்கள் எடுத்துட்டு இழுப்ப எண்ணெயில் சிவபெருமானுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதில் விள விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ஒரு பதினோரு கிழமை இல்லை ஒரு அஞ்சு கிழமை ஒரு ஏழு கிழமை இல்லை ஒரு மூணு கிழமை இந்த மாதிரி எண்களில் நீங்கள் விளக்கு போட்டீங்கன்னா சிவபெருமானுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்க சகல பிரச்சனையை நீங்கி கண்ணேறு காற்று கருப்பு பில்லி சூனியம் அத்தனையும் அகண்டு நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. என்னால் கோவிலுக்கு போய் போட முடியலன்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த காயை நீங்கள் முத நாளே பிடுங்கி வச்சுக்கிறேன்னு பிடுங்கிட்டு நீங்கள் இந்த காயில் வீட்டில் நீங்கள் அந்த முறைப்படி சிவபெருமானை நினச்சி சிவபெருமான் படத்துக்கு நீங்கள் விளக்கு போட்டீங்கனாலும் இந்த பிரச்சனைகள் தீரும். சிவாய நம.